36க்கு 3, 8 ஓவர்களில் ஒரு ஸ்லோவான ஸ்டார்ட் லைக்கா கோவை கிங்ஸ். தொடர் வெற்றிகளுடன் இந்த ஒரு ஆட்டம் ஆட வந்திருக்கிற கோவைக்கு சவால் விடுறாங்க திண்டுக்கல். அண்ட் திண்டுக்கல் ஃபேன்ஸ் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. செமையான துவக்கம், இந்த செமையான ஸ்டார்ட் இங்க போலர்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ இதுல இருந்து எப்படி பில்ட் பண்ண போறாங்கன்றதான் கேள்விக்குறியா இருக்க போகுது கோவையை பொறுத்தளவு. வருண் சக்கரவர்த்தி அவரோட இரண்டாவது ஓவர் போட வரும்போது முதல் ஓவர்லயே ஸ்ட்ரைக் பண்ணார், விக்கெட்டை எடுத்தார். சோ இந்த சமயத்துல ஒரு மூவ் ஆன், ஒரு பெரிய மூவ் ஆன் தேவைப்படுது. இங்க வரப்போற பேட்டர்ஸ் பட்டியல் பார்த்தோம்னா ஷாருக், ஆதிகுர் ரஹ்மான் மற்றும் முகமது போன்றவர்கள் இருக்காங்க. சோ இந்த சமயத்துல விக்கெட் எடுக்காமல் அட்லீஸ்ட் ஒரு 5 ஓவர் பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணும். ஷாருக் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சோ நிச்சயமாக அவர் தான் அடுத்ததாக வரப்போறார் அப்படின்னு நம்புவோம். பட் இப்போதைக்கு கமெண்ட்ரி பாக்ஸ்ல வந்திருக்கிறது நான் உங்கள் விஷ்ணு, என்னோட இணைவது அன்பு அண்ணன் சரகோபன் ரமேஷ். வணக்கம் ரமேஷ்னா.
வணக்கம் தம்பி. செம போலிங் போட்டிருக்காங்க இன்னைக்கு. திண்டுக்கல் டிராகன்ஸோட பலம் போலிங் தான் அப்படின்றது நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் இங்க என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ராவா இன்னைக்கு கொஞ்சம் எல்லாருமே கலக்கலா போலிங் போட்டிருக்காங்க. நான் சந்தீப் வாரியரோட போலிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதற்கு காரணம் என்னன்னா, பயங்கர காத்தடிக்கிற கண்டிஷன்ல ஒரு வைடு கூட போடல அந்த பையன். நீங்க அந்த விக்கெட் விக்கெட்லாம் அதெல்லாம் செகண்ட் விட்டுருங்க. நியூ பால்ல நான் இந்த மாதிரி ஒரு காத்தடிக்கிற எதிர இடத்துல கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த கண்ட்ரோல்ல இன்னைக்கு ஒரு வைடு கூட போடாம லெஃப்ட் ரைட் காம்பினேஷனும் அழகா அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கான் அந்த பையன். Hats off Sandeep Warrier.
Phenomenal performance. இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் செம சர்ப்ரைசிங்கா இருந்திருக்கு கோவைக்கு. அண்ட் சக்கரவர்த்தி டு முகிலேஷ் நம்ம பார்க்கலாம் இந்த அஞ்சாவது ஓவர்.
அதுக்கு முன்னாடி பால் வந்து ஒரு பவுண்டரி கொடுத்தாரு, ஷார்ட் பால். நீங்க வந்து ரொம்ப ஷார்ட்டா இருந்தா தான் வருண் சக்கரவர்த்தி நீங்க பேக் ஃபுட்டே போகணும். பேக் ஃபுட்ல போயிட்டு நீங்க லெக் பிஃபோர் ஆனீங்கன்னா சிம்பிள் மெசேஜ், அது ஃப்ரண்ட் ஃபுட்ல ஆட வேண்டிய பந்து. எங்க பட்டிருக்கு பாருங்க, பெயில பட்டிருக்கு. எப்பா இவர் ஆடினா அவர் ப்ரெஷர் போறாரு, அவர் ஆடினா அவர் ப்ரெஷர் போறாரு, அதுதான் பண்ண போறாங்க. வர போறாங்க. வருண் சக்கரவர்த்தியா அஸ்வினா நீ டிசைட் பண்ணணும். யாராவது ஒருத்தர் சான்ஸ் வைக்கணும். 8 ஓவரும் பார்த்தா முடியாது.
எக்ஸாக்ட், அதுல யாராவது ஒருத்தங்க அந்த அக்ரெசர் ரோல் பிளே பண்ணி ஆகணும். ராம் அரவிந்த்னால அது செய்ய முடியும். ஏன்னா மேபி அந்த ஆங்கர் ரோல் ஆடுறதுக்கு சாய் சுதர்ஷன் அவர் இருந்தா கரெக்டா இருக்கும். பட் அந்த பவுண்டரிஸ் எனக்கு தெரிஞ்சு பல ஓவர்களாக ஒரு பவுண்டரியை நம்ம பார்க்கல.
வரும் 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 அப்படிதான் இருக்குது. இப்போதைக்கு கரண்டே இல்லாத மாதிரி தான் இருக்கு. கரண்ட் நீ சுவிட்ச் ஆன் பண்ணணும். சுவிட்ச் ஆன் அப்புறம் தான் ஃபேன் சுத்தும். ஃபேன் சுத்தின அப்புறம் தான் வரும் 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 வரும்.
25 பந்துகளாக பவுண்டரி வரல அப்படின்றதுதான் நம்ம பார்க்கிறோம். பட் டபுள் ஹெடர் நாள் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை 2 ஆட்டங்கள், சூப்பர் ஸ்டார்ஸ் இன் ஆக்ஷன். நெல்லையில கலக்க போகுது கிரிக்கெட் திருவிழா நமக்காக.
தலைதறிக்க ஓடுறாங்க. ரெண்டாவது ரனுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை.
பட் ஆனால் இது ரொம்ப ஸ்ட்ராங் பேட்டிங் சைடுக்குலாம் விஷ்ணு, நீ சேசிங்னா உங்களுக்கு ஒரு மாதிரி அல்வா மாதிரி, அவங்களுக்கு டார்கெட் தெரியும், என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணுவாங்க. பட் நீங்கள் அவங்கள டார்கெட் செட் பண்ண சொன்னீங்கன்னா ஒரு குழப்பம் வந்துடும். சம்டைம்ஸ் அவங்க ஒரு மாதிரி கேட் ஆன் வால் மாதிரி ஆயிடுவாங்க. அது இனிஷியல் விக்கெட்ஸ் வந்துச்சுன்னா பார்த்து ஆடலான்ற மாதிரி. அதுதான் நீங்கள் அஸ்வின் வந்து நல்ல ஒரு டாஸ் வின் பண்ணி சேசிங் சொல்லியிருக்காரு. பட் ஸ்டில் I feel 180லாம் ஒருவேளை ஷாருக் கான் சாய் சுதர்ஷன் பட்டு போயிடுச்சுன்னா ப்ரெஷரில் வருவாங்க திண்டுக்கல். ஏன்னா அவங்கள 160 165 தான் அவங்களோட பேட்டிங் ரேஞ்சு நான் ஃபீல் பண்ணுறேன். பட் எனிவே பார்க்கலாம். 42 for 3.
The police.